Hi guys, தமிழ்நாட்டில் மறுபடியும் ஒரு custody death, police custody death. என்ன எதுங்கிற வருமா சொல்ல வேண்டிய ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். sivagangai மாவட்டம் திருப்புவனம் பக்கத்தில் madapuram காளியம்மன் கோயில் ரொம்ப ஃபேமஸான கோயில். தென் மாவட்டத்தில் அந்த கோயில் தெரியாத ஆளே இருக்க முடியாது. ஸோ அவ்வளோ ஃபேமஸான கோயில். அந்த கோயிலில் செக்யூரிட்டி கார்டாக பணிபுரிஞ்சவர் தான் மிஸ்டர் அஜித் குமார்ன்ற இருபத்தி ஏழு வயசு பையன், இளைஞர். ஸோ அன்னைக்கு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி நிக்கிதான்றவங்க madurai யிலேருந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்க காரை பார்க் பண்ணுறதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இவர் செக்யூரிட்டி கார்டு, அவர் அவரோட வேலையை பார்த்துருக்காரு. காரை பார்க் பண்ணிட்டு அவங்க உள்ளே போய் சாமி கும்பிட்டு திரும்ப வரப்போ அவங்க காரில் வச்சிருந்த ஒம்போதரை சவரன் நகையை காணாம். ஸோ அவங்க போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, நடந்ததை சொல்கிறாங்க. போலீஸ் வந்து இவரை இவர் மேலே இருக்குன்னு சொல்லி இவரை வந்து அஜித்குமாரை வந்து போலீஸ் கஸ்டடி எடுக்கிறாங்க. இருபத்தாறாம் தேதி எடுத்துகிட்டு இருபத்தேழாம் தேதி ஃபஸ்ட் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ரிலீஸ் பண்ணிவிட்டு திரும்ப இருபத்தி ஏழாம் தேதி நைட்டு ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வந்து இவரை அகைன் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இவரையும் இவர் பிரதரையும் கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போயிட்டு இருபத்தெட்டாம் தேதி என்ன ஆச்சுன்னா, இருபத்தேழாம் தேதி நைட்டு மிட் நைட் வந்து கூப்பிட்டு போகிறாங்க. இருபத்தெட்டாம் தேதி இவரை வந்து madurai ஜிஹெச்சில் வந்து கூப்பிட்டு போகிறாங்க. எதுக்குடா? ஏன்னா பேரண்ட்ஸை பொறுத்தளவுக்கு அவங்க ஜெயிலுக்கு போலீஸ் கூப்பிட்டு போயிருக்காங்க, போலீஸ் ஸ்டேஷனில் இருப்பாங்க. இருபத்தெட்டாம் தேதி இவர் வந்து madurai ஜிஹெச் கூப்பிட்டு போயிருக்காங்க. ஜிஹெச் கூப்பிட்டு போய் பார்த்தா இவர் இறந்துட்டதா சொல்கிறாங்க. ஸோ எப்படி இருக்கும், என்னடா போலீஸ் கஸ்டடியில் இருக்கவங்க எப்படா இறக்க முடியும்னு பார்த்தா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இன்றைக்கி வந்திருக்குது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, பதினெட்டு இடங்கள்ல இவர் உடம்புல காயம், சித்திரவதை செய்யப்பட்ட காயங்கள் இவர் உடம்புல பார்க்க முடியுதுன்றாங்க. ஸ்கல், ஸ்டார்டிங் ஃப்ரம் ஸ்கல்லேருந்து கை, முதுகு, காலு, கழுத்து பகுதி நசுக்கப்பட்டிருக்குது ரொம்ப ஹார்ஷாக. எல்லா பார்ட்ஸ்லேயும் காயம், இன்டர்னல் ஆர்கன்ஸில் முதற்கொண்டு பிளட் கிளாட் ஆயிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது உள்ளே இருக்க ஆர்கன்ஸில் கூட பிளட் கிளாட் ஆயிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நார்மலாக ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த பிரேத பரிசோதனை, இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு வந்து ஒரு மணி நேரம் ஆகும். பட் ஆனால் இவருக்கு மட்டும் அஞ்சு மணி நேரம் ஆயிருக்குன்ற மாதிரி டாக்டர் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து போலீஸ் சைட்லேருந்து என்னென்னா, ஒரு ஆறு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அந்த ஸ்டேஷன் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. வேறு என்ன பண்ண முடியும்? ஆ வேறு பெரிய தண்டனை எதுவும் வருமானு பார்த்தா தெரில. போலீஸ் ஆஃபீஸர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபார் இது எல்லாமே நியூஸ் தான், அஃபிஷியல் நியூஸ் தான் நான் சொல்கிற எல்லாமே. ஸோ இப்போது எனக்கு என்னென்னா, ஏன் யாருமே இதை பற்றி பேசலை, யாருமே இதை பற்றி வாயை திறக்கலன்றது என்னோடய கேள்வி. ஏன்னா sathankulam இஷ்யூ கூட சிமிலர் இஷ்யூ தான் இதுவும். This is same as Sathankulam. But சாத்தான்குளம்க்கு voice raise பண்ண பெரிய நடிகர்களான surya, sidharth கூட இதுக்கு வாயவே திறக்கலை. Just because of this ruling party's dominance. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்ற கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். எதனால் இந்த இஷ்யூ பேசு பொருளாக பெருசாக ஆகாமல் ரொம்ப அமுங்கி கிடக்குன்ற மாதிரி என் உங்களுக்கு என்ன தோணுதுன்ற ரீசனை ஷேர் பண்ணுங்கள். So let's raise the voice for them. இன்னும் அவங்க ப்ரொடெஸ்ட் பண்ணிருக்காங்க. அவங்க தம்பியே சாட்சி சொல்லியிருக்காரு. அவர் தம்பி அஜித்குமாரோட தம்பி நவீன் வந்து ஆமாம் அவர் சித்திரவதை பண்ணியிருக்காங்க, நம்ம இந்த ஜெய்பீம் படத்துலலாம் பார்த்துருப்போம்ல, ஸோ அந்த மாதிரி அவர் சித்திரவதை பண்ணியிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Stay tuned, bye.